பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருந்த கூடாரத்துக்குள்ளாக இருந்த அந்த குத்து விளக்கை குறித்து நம்ம பார்க்கலாமா? சரி, வாங்க பார்க்கலாம். இப்போது நம்ம இந்து மார்க்கத்தில் நானும் இருந்து வந்தவன் தான். 7 குத்து விளக்கு வீட்டுகளில் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரே ஒரு எண்ணெயை ஊற்றினா 7 திரிகளுக்கும் அந்த எண்ணெய் போகும். அது அங்கேருந்து கொண்டு வந்தது தான். இவங்க அவங்க அவங்க இவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்க அதை செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இதை முறைப்படி பார்க்கும்பொழுது யூதர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டது, அது பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்தது என்று நான் உங்களுக்கு ஏற்கனவே பேசியிருப்பேன். அந்த குத்து விளக்கை குறித்து உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 7 குத்து விளக்கும் நம்ம படம் போட்டு அந்த செய்தியில் பார்க்கலாம். 7 குத்து விளக்கும் ஒரே ஒரு சைடு எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா அந்த 7 குத்து விளக்கும் ரொம்பிடும். அப்படி என்றால் அந்த குத்து விளக்கு எதுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்றால், அதாவது முதலாவது அந்த குத்து விளக்கில் ஊற்றுகிறது ஒலிவ மரத்தின் எண்ணெய். அந்த ஒலிவ மரத்தின் எண்ணெயானது ஊற்றப்படும் பொழுது 7மே அழகாக திரியோடு எரிஞ்சிட்டு இருக்கும். அது காலப்போக்கில் எண்ணெயானது குறைய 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 அது என்ன ஆகும், அந்த திரியானது சிட்டம் கட்டி போயிடும். அதனால தான் முதல் சபை காலத்தில் என்ன நடந்தது, 2000 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்றது மனுஷனுக்கு தெரியாமல் அநேக ஸ்தாபனங்களும் தன் சொந்த கருத்தின்படி ஊழியம் செய்வதும் இப்படிப்பட்ட நாட்களில் அவர்கள் இறங்கினதுனாலே தான் மனிதர்கள் திசை கெட்டு போனார்கள். அவர்களுக்கு என்ன ஏது என்று கூட தெரியாமல் கண்கட்டி சுற்றி விட்டது போல ஆனது. அதனால பிரியமான தேவஜனமே, அடுத்தது கடைசியில் வருகிற அந்த பாயிண்டில் ஒட்டு போடப்பட்ட ஒலிவ மரம் தெரியுமா? அந்த ஒட்டு போடப்பட்ட ஒலிவ மரத்திலிருந்து அந்த எண்ணெய் ஊற்றப்பட்ட பின்புதான் அந்த 7 சிட்டம் கட்டியிருந்தது பாருங்க. அந்த 7 சிட்டம் கட்டியிருந்ததே அதெல்லாம் பிரகாசமாக எரியும். இப்போ நான் பேசுகிறேனே, அந்த பிரகாசத்திலிருந்து தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். எல்லா காரியத்தையும் வெளிப்படுத்தி தரேன் இல்லையா? அது அனைத்துமே இந்த கடைசி நாட்களிலே இந்த ஒட்டு போடப்பட்ட ஒலிவ மரத்தில் ஊற்றப்பட்ட அந்த எண்ணெயினாலே இப்பொழுது பளிச்சென்று 7 சபை காலங்களில் நடந்த சம்பவங்கள் என்ன, இந்த சபை காலங்களில் எங்கெங்கெல்லாம் பிசாசு குடிக்கொண்டிருந்தான், எப்படியெல்லாம் கிறிஸ்தவர்களை வஞ்சித்துக் கொண்டிருந்தான், இப்பொழுது எப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான் என்பதையெல்லாம் அந்த குத்து விளக்கு செய்தி ஒன்று போதும். அடுத்தது நம்ம விரிவாக பார்க்கலாம்.